சரி, பஸ் தான்.
இலங்கையின் முதலாவது பஸ் இதுதான் போட்டிருக்கேன்.
இன்றைக்கு வந்து எண்பத்தெட்டு நூறு வருஷம் பாருங்க இப்படி இருக்காண்டு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வாங்கினாண்டு அறிஞரான்.
என்ன கொழும்புக்கே போகலாம் இந்த கார்ல.
கொழும்பு போகலாம், கொழும்பு கோடி போகலாம்.
இது ஆ ஆ நைன் ஆர் மோட்டர்ல ஒன்றரை கோடியே, தட்டி வேனுக்கு ஒன்றரை கோடி.
நைன் ஆர் மோட்டர்ல இருக்குது, ஜெனுவின் மோட்டர்ல ஒன்றரை கோடி. இதை நாங்கள் மூன்று லட்சத்துக்கு கொடுக்கலும்.
ஆ ஆ வெறும் மூணு லட்சத்துக்கே கொடுக்க போறீங்க இந்த கார். அப்ப இந்த காரை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ரன்னிங் கண்டிஷன் என்ன
இது வந்து ஹொஸ்டின் மோரிஸ்.
பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு கார் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து நூற்றி எண்பது வருஷம் பழமையானது. டிஃபரஞ்செல்லாம் சுற்றி கொண்டு இருக்கும்.
ஓகே ஓகே, இது கொஞ்சம் வித்தியாசமான முறை.
செலவு செலவு ஒன்றும் இல்லை. பத்து லட்சம் போயிருக்குது.
ஓகே ஓகே, ஆ நீ எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
நான் மூணு லட்சத்துக்கு கொடுக்கலாம். இது எழுபத்தையாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல ஒரு இடத்துல தான் வந்திருக்கோம். பழமையான, அதாவது நூற்றி ஐம்பது வருடம் பழமையான வாகனங்கள் எல்லாம் நிற்குது பாருங்க. தட்டி வேனுகள், வேற வேற வாகனங்கள் நிக்குது. இங்க வந்து பழைய கால பொக்கிஷங்கள் எல்லாம் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதை விட விற்பனைக்காகவும் இருக்கிறது. இந்த வாகனங்கள் எல்லாம் என்ன விலைக்கு வாங்கலாம்? இங்கிலாந்து வாகனங்கள், இங்கிலாந்து வாகனங்களோட மதிப்பு ஐம்பத்தஞ்சாம் அறுபதாம் ஆண்டுல பிறந்தாக தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இதெல்லாம் வித்தியாசமான வாகனங்கள், இந்த வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உண்மையிலேயே இந்த வீடியோ வித்தியாசமா இருக்கும். இப்போ சேனலுக்கு முதல்ல வாரீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் முற்று முழுதான விவரங்களை பார்த்துட்டு வருவோம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த பழமையான வாகனங்கள் சம்பந்தமான விவரங்களை இந்த கடை உரிமையாளர்கிட்ட வந்து கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். இங்க நிக்கிற வாகனம் எல்லாம் வந்து விற்பனைக்கு தான் நினைக்கிறேன்.
ஓ, விற்பனைக்கு தான்.
ஆ ஓ
இல்லை இல்லை, எல்லாமே வந்து நான் முடிவெடுத்தது பத்து நாள் தான். ஒன்றுமே விற்ப பழைய வாகனங்கள் ஒன்றும் விற்பனை செய்கிற எண்ணம் இல்லை.
ஆ பத்து நாளைக்குள்ள முடிவெடுத்துறீங்க விற்கணும். ஆ
சில அவசர காசு தேவைக்காக முடிவு இப்போ எடுத்திருக்கிறேன்.
ஆ இது ஒரு அவசர தேவைக்கா? ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த வாகனங்கள் எல்லாம் வாங்கி இருபது வருஷம்.
இப்ப இந்த வாகனம் வந்து விற்பனை என்ற சொல்லுக்கும் அப்பால வந்து பழமையான வாகனங்கள் சம்பந்தமா பாக்குறதுக்குண்டே ஆட்கள் இருக்கணும். அப்ப அப்ப இந்த அப்ப இந்த வாகனங்கள் சம்பந்தமா இருக்கும் அன்னையில வந்து கேட்டு அறிஞ்சு கொள்ளும். இது என்ன வாகனம்னா என்ன பேர், என்ன மாதிரி
ஓ, இது வந்து எங்களோட தமிழில் தட்டி வேன் சொல்றது.
தட்டி வேணும்னு சொல்ற அந்த முந்தைய காலங்கள்ல அந்த பேருந்து மாதிரி ஓடினு சொல்லி.
ஒரு இதுதான் முதலாவது பஸ் இலங்கைன்ற முதலாவது, கொழும்புலையும் சரி முதல பஸ் இதுதான்.
ஆ இலங்கையின் முதலாவது பஸ் இதுதான்.
இது வந்து பாருங்க சவுலத் என்று சொல்றது.
ஓ செவலைட் ரெண்டு போட்டிருக்கு.
இன்றைக்கு வந்து எண்பத்தெட்டு நூறு வருஷம் பாருங்க இப்படி இருக்காண்டு. இந்த இது இந்த லைட் ஒரிஜினல்.
அப்ப இதெல்லாம் அந்த ஒரிஜினல் தானே என்ன?
இந்த லைட்டை பாருங்க, ஒரிஜினல் லூகாஸ்.
ஓ இதெல்லாம் ஒரிஜினலா?
இந்த இந்த பிரேமை பாருங்க, நூறு வருஷத்துலையும் எப்படி இருக்காண்டு.
ஆனா இன்றைய வரைக்கும் பாருங்க, நூறு நூத்தி ஐம்பது வருஷ காலமாகி இன்றைக்கு வரையும் பாருங்க மங்கையில கொள்ளையில அப்படியே.
இதுல பாருங்க லூகாஸ் அடிச்சிருக்கு
ஆ லுக்காசன் அடிச்சிருக்கேன்.
அடிச்சிருக்கு. இது ரன்னிங் கண்டிஷன்.
ஆ நூற்றுக்கு நூறு வீதம் ரன்னிங் கண்டிஷன்ல நிற்க. அப்ப இப்படியான தட்டி வேலைகளை காண்றதே இங்க வந்து அரிதாத்தான் இருக்குது.
இதை இதை வந்து சவுலத் என்று தான் சொல்றது.
ஆ சவுலைட்னு சொல்றது.
ஆனா இதுல இருந்த வாகனங்கள் கணக்க முஸ்லீம் சகோதரர்கள், சிங்கள சகோதரர்கள் எல்லாம் இரும்பு கொண்டு ஓட்டணும்
ஆ இரும்பு கொண்டு அந்த நான் நினைக்கிறேன் இந்த வாகனங்கள் பெருமதி விளங்காதாக்கள் இதை கொண்டு இரும்புக்கு கொடுக்குறாங்களே.
கொண்டு ஓட்டணும். ஆனா இதுல வந்து கொழும்புல ஹில்டன் ஹோட்டல்ல ஒரு வேன் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வாங்கினாண்டு அறிஞரான்.
ஆ ஒன்றரை கோடி ரூபாய்.
வடிவுக்கு அங்க விட்டுருக்கணும்.
Okay okay.
மற்றபடி இங்க எந்த வாகனமும் கிடையாது.
அப்ப இது இந்த பின்பலங்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு இப்ப?
பின்படம் எல்லாம் ஒரிஜினலா இருக்குது.
ஆ இது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரிஜினல் இந்த இந்த இன்டீரியர் எல்லாம்.
ஸ்டேரிங்ல இருந்து சீட்ல இருந்து ஒரிஜினல். இங்க இன்டீரியர் பறவை எல்லாம் ஒரிஜினல், இதெல்லாம் ஒரிஜினல்.
இன்டீரியர்ல காட்டு. ஆ அப்படியே கம்பெனியால வந்த மாதிரி.
இதுல ஒரு ஆள் இருக்கலாம், அங்கால ரெண்டு பேர் இருக்கலாம். இங்க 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 பாருங்க, இந்த கோன் ஒரிஜினல் கோன்,
ஓ அங்கால ரெண்டு பேரும் இங்கால. இந்த கோணெல்லாம் ஒரிஜினல் அப்படியே வந்த மாதிரி இருக்குது.
ஒரிஜினல் கோன் வந்த மாதிரி இருக்குது. மற்ற சில்லு இருக்குது.
இது இந்த பொடி வந்து நீங்க செய்தீங்களா இந்த மாதிரி?
இந்த நான் பெயிண்ட் அடிக்க மாட்டேன் தான்.
ஆ நீங்க வந்து பெயிண்டிங் வேலை மட்டும்தான். ஆனா இது எல்லாமே வந்து ஒரிஜினல் தானே என்ன?
ஒரிஜினல் பெயிண்டிங் அறுபத்தாறு சிறி.
ஆ ஆ பாருங்க, அறுபத்தி ஆறு சிறியன்னா இன்றைக்கு வந்து நூறு வருஷத்துக்கும் மேலே என்ன ஜோதிச்சு பாருங்க இந்த மாதிரி ஒரு வானம்.
இது வந்து கொடிகாமம் பருத்துறை பஸ் ஓடுனது ஓடுனது.
ஆ முந்தைய காலத்துல ஓடினா என்ன? இப்ப இது இது இந்த உள்ளாசனங்கள் என்ன மாதிரி?
உல்லாசனங்கள் பாருங்க, இந்த பக்கத்துக்கு அஞ்சு பேர், அந்த பக்கத்துக்கு மூணு பேர், பின்னுக்கு அஞ்சு பேர் இருக்கலாம்.
ஆ ஆ
நடுவிடம் இருக்கலாம், சாமான் ஏற்றலாம், இல்லாட்டி நாங்கள் வேற கதிரைகளை போட்டும் போகலாம். எல்லாம் ஒரிஜினலா இருக்குது.
ஆ ஆ இது இது அப்ப இந்த வா
இங்க இத இங்க இங்க பாருங்க, இந்த லைட் இருக்குல்ல, இது நூறு வருஷம் லைட்.
ஆமாம், இதே நூறு வருஷம். ஆனா இந்த வரைக்கும் மங்க இல்லையே.
லைட் மங்கையில இப்போ பத்து இல்லை இருக்கு.
ஆமா, பல்பு சுடாம கொள்ளாம இருக்குதானே ரெண்டு வரைக்கும்.
அவ்வளவு பாதுகாப்பு. இருபது வருஷம் நான் வாங்கி
ஆஹ் இது என்ன விஷயம்னு சொன்ன, அப்ப இதெல்லாம் நூறு வருஷமாகி மங்காமல் கொள்ளாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இந்த வானம் வந்து இங்கிலாந்து
இங்கிலாந்து மற்றது சரியான பாதுகாப்பு.
இங்கிலாந்து மற்றது சரியான பாதுகாப்பு. அதை விட இந்த வானம் வந்து எதுவும் ஏதும் கல்யாண வீட்டு கயிறுகள் அப்படி கொடுக்குற எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு.
ஓ நான் ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்துருக்கிறேன்.
ஆஹ் கொடுத்துருக்கிறீங்கன்னா என்ன மாதிரி அது கல்யாண வீட்டு?
அது வந்து டிரைவர் அங்கடை தான்.
ஓகே
டிரைவர் அங்கடை மாலையெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே
அது இந்த சாவச்சேரிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில ஒரு லட்சம் ரூபா. எனக்கு சரியான ஓர்டர் வந்து கொண்டிருந்தது, வந்து கொண்டிருக்குது.
சாவஜி ஓனர் வந்து ஒன்றுதான். அப்ப நீங்கள் இந்த பழமையான வாகனங்களை விற்கிறதுக்கான காரணம் இப்ப உங்களோட அந்த பொருளாதார நெருக்கடியா போச்சு.
இல்லை காரணம் வந்து ஒரு பொருள் பொருளாதார சுமை உண்டு.
ஓகே.
எனக்கு சாதாரணமாக ஒரு மூன்று கோடி ரூபாய் தேவைப்படுது.
ஆ ஆ
சிக்கல்கள் வந்து எனக்கு பழைய வாகனத்தோட நான் ஒரு அரசியல்வாதி நான் ஒரு அரசியல்வாதி நகரசபை உறுப்பினர், பிரதேச உறுப்பினர், மாகாண சபையில் எனக்கு எந்த பேர் வந்து சர்வானந்தன்.
ஆ ஆ நீங்க அரசியல். உங்களுக்கு என்ன பெயர்? சர்வானந்தனா?
அதிக கூடிய வாக்குகள் நான் தென்மார்க்கில் எடுத்தேன். இப்போ தென்மார்க் அமைப்பாளராக இருக்கிறேன். திருப்பியும் இப்போ தேர்தல் வருகிறது. அதை விட மாகாண சபை தேர்தல் வாரதால எனக்கு பணங்கள் தேவைப்படுது.
ஓகே.
அப்போ அதனால வேற காணி வாங்கின பிரச்சனை சம்பந்தமாயும் பொருளாதார சுமை இருக்கிறதால இதை விற்க வேண்டி கிடக்கு.
ஆ ஓகே.
இந்த இந்த டிராக்டரை பாருங்க, இது மெசே பெர்குசன் முப்பத்தி எட்டு X X X model.
ஆ மற்ற ஓ இது என்ன மாதிரி இந்த டிராக்டர்? ஆ மெஸ்ஸி பெர்குசன் என்ன X L X model tractor.
இது இந்த இந்த டயரை பாருங்க, இது வந்து எக்ஸ் மாடல் என்று சொல்றது.
என்ன டிராக்டர் என்ன மாதிரி?
மெசே பெர்குசன் இதுல வந்து முதல் வந்த மிஷின்.
எக்ஸ் மாடல்.
மெசே பெர்குசன்ல முதல் முதல் வந்த மிஷின் எக்ஸ் மாடல் என்று சொல்றது.
அப்ப இது எத்தனையாம் ஆண்டு வந்திருக்கு கிட்டத்தட்ட?
இந்த புத்தகம் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு
இது இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு நூறு வருஷத்துக்கு கிட்ட,
இல்லை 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 ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் வரும்.
ஒரு ஐம்பது இருந்தாலும் ஆ ஒரு ஆ அப்ப இந்த டிராக்டர் வந்து ஐம்பது வருஷம் எம்எஃப் என்ன எக்ஸ் மாடல் என்ன?
எக்ஸ் மாடல்
இந்த டிராக்டர் வந்து இப்ப இருக்கிற நிலைமையில வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ரன்னிங் கண்டிஷன்.
நூற்றுக்கு நூறு பெயிண்ட் அடிச்சிருக்குது, டயர் போட்டிருக்குது, டயர் போட்டிருக்குது, புதிய பேட்டரி போட்டிருக்குது, இந்த புது டயர் போட்டிருக்குது, என்ஜின் நூற்றுக்கு நூறு.
ஓகே, இது வந்து செகண்ட் டைம். ஓகே. ஆ அப்ப புது பேட்டரி. ஓகே, புது டயர்கள் எல்லாம் போட்டிருக்கிறீங்க. ஓகே.
அதே மாதிரி பின்வளங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு.
ஆ அப்ப அப்ப எல்லா விஷயமுமே நூற்றுக்கு நூறு வீதம்.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடியா இருக்குது.
ஆ மற்றது இந்த டிராக்டர்ல வந்து கணவருக்கு வந்து கண் இருக்கு, அந்த எக்ஸ் மாடல் டிராக்டர் எடுக்கணும்னு சொல்லி. சரி, இப்ப இதை நீங்க விலைக்கு கொடுக்கணும்னு சொன்னா என்ன மாதிரி என்ன நிலவரத்துல கொடுக்கும்?
நான் இப்ப வந்து எட்டு லட்சம் ரூபா சொல்றேன்.
எட்டு லட்சம் ரூபாய் சொல்றீங்க, விலை கொஞ்சம் காய்ச்சி பேசி செய்ய பாருங்க.
இதுல கொஞ்சம் கழிச்சு கொடுக்கலாம்.
எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிராக்டர் எடுத்துக்கணும் போகலாம். அதே மாதிரி இங்கால நிக்கிறேன் நான் நினைக்கிறேன். இது வந்து ஓ இது வந்து மைனர் கார் என்ன?
இந்த இந்த மைனர் தான். ஆ இது வந்து மொரிஸ் மைனர்.
ஓகே.
இதுல வந்து நிறைய கார் இருக்குது இலங்கையில.
ஆ ஆ
ஆனா டூரல்னு சொல்ல, டூரல்
ஆ டூரல்னு சொன்னா இது வந்து ஓப்பன் டைப்பா?
ஓப்பன் ஓப்பன். ஆனா இதுக்கு நாங்கள் வருமானம் அந்த கம்பி ஒரிஜினலா இருக்குது. இதுக்கு இது போடலாம், இது துணி போடலாம், துணி போட்டு தைக்கலாம்.
அப்ப இந்த ஆ இது அந்த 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 ஆ ஆ குச்சி
என்ஜின் நூற்றுக்கு நூறு. அவைக்கு போனோம்னா இப்போ இது என்ஜின் கொஞ்சம் பழுதாகி நான் இதில் புது என்ஜின் போட்டேன்.
ஆ
ஆனால் பழைய என்ஜினையும் கொடுக்கலாம்.
அப்ப இந்த கார் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ரன்னிங் கண்டிஷன் என்ன?
கொழும்பு போகலாம், கொழும்பு கொடி போகலாம்.
கொழும்புக்கே போகலாம் இந்த கார்ல. இது எத்தனை ஆண்டு? இது பாருங்க,
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு வந்து
ரெண்டு ஸ்ரீ ஐம்பத்தஞ்சு ஆமாண்டா. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வருஷங்கள்ண்டா பாருங்க.
எழுபத்தஞ்சு வருஷம் வரும். இந்த டூர டூரல் கார் இல்லை,
ஆனா இந்த பொடி கிடி எல்லாமே வந்து ஒரிஜினலா தான் இருக்கேன் அப்படியே.
ஒடியே பெயிண்ட் அடிச்சிடும்,
ஆ ஆ இதுக்கு இப்போ பெயிண்டிங் மட்டும் செய்திருக்கு, ஆனா பொடி வந்து ஒரிஜினல் தானே என்ன?
பெயிண்ட் அடிச்சிடும் பாடி வரைக்கும் ஒரிஜினல். ஓ டூ டோர். ஆனால் பின்னுக்கு பாருங்க, ஆக்கள் ஆக்கள் இங்கே இந்த இதை புது கார் மாதிரி
பாருங்க எப்படி வித்தியாசமா இருக்குன்னு. இந்த ஆ ஆ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது, அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டுகள்.
இதை வந்து உள்ளுக்கு பாதுகாப்பாக பிள்ளைகள் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம்.
ஓகே ஓகே.
அவ அவ டோரால வெளியால போயிடல. அது பிள்ளைகள் பேந்தில சாத்தி போட்டு ஸ்டேரிங் எல்லாம் உரைச்சோம்.
ஆ ஆ ஆ
இந்த மீட்டர் எல்லாம் உரைச்சும். மீட்டர் பாருங்க, பெட்ரோல் மீட்டர் எல்லா எல்லா இந்த மீட்டரை பாருங்க, எல்லா மீட்டரும் விலை
எல்லாம் ஒரிஜினலா கிடக்கு என்ன? அப்ப இதுக்கு வந்து பார்ட்ஸுகள் எடுக்கிறதா கொஞ்சம் அப்படி.
எல் இல்லை இல்லை எல்லா பார்ட்ஸும் இருக்கு யாழ்ப்பாணத்துல.
ஆ யாழ்ப்பாணத்துல இருக்கு என்ன?
ஓ நைன் ஆர் மோட்டர்ல இருக்குது, ஜெனுவின் மோட்டர்ல இருக்குது.
ஆ ஆ நைன் ஆர் மோட்டர்ல பாருங்க. காரண்ட தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. அதை விட இந்த கார்கள் வேண்டும் வேணுமன்ற வந்து கனவு ரெண்டு ஆசை. அதை விட அவங்கள்ட்ட வந்து வேற வேற பழமையான வாகனங்கள் நிக்குது, அதுல இருக்கா பாப்போம்.
ஓ மற்ற இதுல நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல இல்லை.
ஓ இந்த காரா?
இல்ல இல்ல எல்லா வாகனத்துக்கும் அவைகிட்ட காசு கொஞ்சம் குறைவண்டா அவைகிட்ட இருக்கிற ஒரு வாகனத்தை தந்து இதை மாத்திக் கொள்ளலாம்.
ஆ ஆ ஓகே. தந்து மாத்திக்கொள்ளலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ற முறையும் இருக்கு.
எந்த வாகனம் வேண்டாலும்
ஓகே, எல்லா வாகனத்துக்கும். இந்த தட்டி வேனுக்கு நீங்கள் என்ன விலை சொன்னீங்க? ஒன்றரை கோடியே.
ஒன்றரை கோடி,
தட்டி வேனுக்கு ஒன்றரை கோடி. இந்த இந்த மைனர் காருக்கு என்ன விலை சொல்றீங்க?
மைனருக்கு பத்து லட்சம் ரூபா.
ஆ பத்து லட்சம் ரூபாய். சரி இருக்கா? ஆமா, மற்ற பழமையான வாகனங்களையும் இருக்கா, போய் பாப்போம் என்ன மாதிரி என்று. மற்றது இங்கால ஒரு ஸ்ரீ நம்பர் கார் ஒன்று நிக்குது, என்ன மாதிரி இது என்ன நிலவரம்?
ஓ இது வந்து இத்தாலி ஃபியட்னு சொல்றது.
ஆ இத்தாலிந்திய.
இத்தாலி என்ஜின் எல்லாம் பொடி பொடி செய்யணும்.
ஆ பொடி கொஞ்சம் செய்ய வேணும் போல ஆ ஆ வெறும் மூணு லட்சத்துக்கே கொடுக்க போறீங்க இந்த கார்.
இதை நாங்கள் மூன்று லட்சத்துக்கு கொடுக்கலும்.
அப்ப இந்த காரை வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ரன்னிங் கண்டிஷன் என்ன?
என்ஜின் தான் நல்லம்.
ஆ இன்ஜின் எல்லாம்
ஓ, ஆனால் டிங்கரிங் செய்யணும்.
ஆ டிங்கரிங் வேலை செய்யணும், டாக்குமெண்ட் அது இதெல்லாம் கிடக்கு.
எல்லாமே எல்லாமே.
அப்ப எல்லாம் கிடக்கு. அதே மாதிரி அப்ப இது என்ன மாதிரி என்ன பேர் சொல்ற?
இது வந்து ஹொஸ்டின் மோரிஸ், ஹொஸ்டின் மோரிஸ் மோரிஸ்.
ஆ ஒஸ்டின் லொரின்னு சொல்றது. ஒஸ்டின் மொரிஸ். இங்க பாருங்க, இதுல பேர் அடிச்சிருக்கு.
ஓ,
இதெல்லாம் எத்தனை ஆண்டு பழமையான நினைக்கிறீர்கள்?
இது கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேலே, நூறு
ஆ நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான வாகனங்கள்.
மே மேற்பட்டு வாங்க.
இது விற்பனை தானே?
ஆனால் வே வேலை செய்யணும்.
ஆ ஆ வேலையால் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு, காய்ச்சி கொடுக்கலாம்.
ஆனால் கழிச்சு கொடுக்கலாம்.
என்ன மாதிரி சொல்றீங்க இதுக்கு?
இதுக்கு பன்னெண்டு லட்சம் சொன்னா இன்னும் கரைச்சு
பன்னெண்டு லட்சம் சொல்றீங்க, பார்த்து காய்ச்சி பேசி செய்யலாம். அதே மாதிரி வேற வேற டேஷ் நம்பர் இங்கால ஒரு நல்ல நிலைமையில ஒரு கார் நிக்குதானே பாருங்க. அந்த கூடுதலான ஆட்கள் வந்து விலை குறைஞ்ச கார்களை எதிர்பார்க்கறது பாருங்க. இது வந்து பதினாலு ஸ்ரீ என்னென்ன ஆ டொயோட்டா அந்த ஜப்பான்.
டொயோட்டா ஜப்பான்
ஜப்பான் என்ன மாதிரி சொல்றீங்க இது?
நூற்றுக்கு நூறு ரன்னிங் கண்டிஷன்,
இது இது இந்த உள்வளங்கள் எல்லாம் இருக்கா காட்டுவோம் இப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு எல்லாம் வேற லெவலா இருக்குண்ணே.
fan T V,
எல்லா வசதிகளும் இருக்குண்ணே உள்ளுக்கு.
fan T V, seat adjustable, steering எல்லாமே சூப்பராக இருக்கு.
okay. ஆ ஆ ஆ எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த கார் எடுத்து செய்யறதுக்கு வேலை பாடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஒரு வேலையும் இல்லை,
ஒரு வேலையும் இல்லை. எல்லாம் வந்து இது வந்து ரன்னிங் கண்டிஷன் தானே?
எல்லாமே
ரன்னிங் கண்டிஷன் பாருங்க. ஓ
எந்த வாண்டு தான் மாற்றி கொடுக்கலாம்.
இது என்ன மாதிரி என்ன பிரைஸ் சொல்றீங்க இதுக்கு?
பன்னெண்டு லட்சம்.
பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு கார் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான பழைய கால கார் ஒன்று நிக்குது. இந்த கார் ஆ
இந்த காரை பாருங்க, இது டொயோட்டா டொயோட்டா பதினாலு டொயோட்டா டாமன்.
இந்த கார் என்ன மாதிரி பதினாலு டேஷ் ஓகே.
இதில் வந்து சீட்டுகள் என்ஜின் எல்லாம் தரோம்.
ஆ ஆ ஆ பொடி வேலை டிங்கரிங் வேலை கொஞ்சம் செய்ய கிடக்கேன்.
பெயிண்ட் ஒரு அடிக்கும், அப்படியே நாலு லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
ஆ இப்படியே மொத்தமா நாலு லட்சம் ரூபா தான் இந்த விலைன்னு. அதே மாதிரி இது ஒரு பழைய கால கார் ஒன்று நிக்குது. இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் என்ன மாதிரி இது இந்த?
இது நூறு வருஷம் வரும்.
ஆ நூறு வருஷம் பழமையான கார்.
ரெனால்ட் ரெனால்ட்
ஆ ரெனால்ட்னு சொல்லப்படுற கார் என்ன?
ரெனால்ட் இது வந்து சிறப்பு இல்லாமலே கம்பியால் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம்.
ஆ ஓகே ஓகே.
மற்றது என்ஜினில் கொஞ்சம் வேலை இருக்குது, பொடி
இதுக்குள்ள இன்ஜினுக்குள்ள கொஞ்சம் வேலை கிடக்குன்னு பாரு.
பராமரிப்பு இல்லாமல் பழுதா போச்சு.
பராமரிப்பு இல்லாம பழுதா போய் கிடக்கு. இதை தேவையான ஆக்கள் வெளியே காய்ச்சி பேசியிருக்கலாம். இது இந்த ஹிஸ்டரி என்ன மாதிரி?
இது வந்து ஜெர்மன் ரெனால்ட்.
ஓகே ஓகே.
இது வந்து நொதர்ன் ஹாஸ்பிட்டல், சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சவர் வந்து அவர் இறந்தே நூறு வருஷம்.
ஆமாம். ஆ
இது வந்து நூற்றி எண்பது வருஷம் பழமையானது. டாக்டர் தெய்வேந்திரம் என்று சொல்லி அவருக்கு இறந்தே இப்போ நூறு வருஷம் ஆயிட்டு. இங்கே இங்கே பாருங்க இதில்
ஆ இங்க போட்டிருக்கேன்.
ம் அப்போ இது வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. அப்படியே அதை ஓ அஞ்சு அஞ்சு லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
கொஞ்சம் வேலைப்பாடு இருக்கேன்.
இதில் பாருங்க, இது வந்து இது சூப்பர் கப் தான் ஜப்பான்.
இது என்ன மோடர் பைக்?
ஆனால் இதில் இருக்கிற விஷயம் என்னென்றால் இதில் சைன் வீல் இல்லை, கார் மாதிரி டிவரஞ்ச டிவரன் டிவரஞ்செல்லாம் சுற்றி கொண்டு இருக்கும்.
ஆ செயின் வீலில் இது. ஆ டிஃபரஞ்சர்ல ஓடுறேன். ஓகே ஓகே. இது கொஞ்சம் வித்தியாசமான மாடல்.
செலவு செல் செலவு ஒன்றும் இல்லை. இந்த முடிஞ்சில் பாருங்க, இது வந்து சைனாடை சைனாடவோ இதில் ஜப்பான்ண்டா இன்றைக்கு கிட்டத்தட்ட
ஓகே. இது என்ன மாதிரி? ஓகே.
ஐம்பது லட்சம்.
ஐம்பது லட்சம் பெறும். இந்த பைக்கை எங்களுக்கு நாலு லட்சத்துக்கு கொடுக்கணும்.
அதே மாதிரி இந்தியாவில் ஒரு வாகனம் நிற்கிது, என்ன விவரம்?
இது வந்து Nissan Vanette, Nissan Vanette running condition.
ஆ Nissan. Okay okay.
உள்ளளம் எல்லாம் நல்ல, என்ஜின் நூற்றுக்கு நூறு, பேட்டரி புதுசு, ஐம்பது சரி. இதில் பாடி கொஞ்சம் செய்யணும்.
ஆ பொடி கொஞ்சம் செய்ய வேணும்.
இது அப்படியே பன்னெண்டு லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
பன்னெண்டு லட்சம்.
இதை பாருங்க,
இதுகள் என்ன சாமான்?
லம்புர்லா
ஆ லம்பர்லான்னு சொல்லப்படுற ஒரு வகையான மோட்டார் பைக்.
ஓ இத்தாலி சைக்கிள்.
எண்பத்தொன்று ஸ்ரீ.
ஓ இதுவும் கிட்டத்தட்ட நூறு வருஷம்.
ஆ
இது இங்கே இல்லை, யாழ்ப்பாணத்தில் இப்போ இல்லை. இதையும் கொடுக்கலும்.
இது என்ன விலை சொல்றீங்க?
இது மூணு இல்லை பத்து லட்சம் தான் போயிருக்குது.
அஞ்சு லட்சம். ஓகே ஓகே.
நான் மூணு லட்சத்துக்கு கொடுக்கலாம்
ஆ நீங்கள் வந்து மூணு லட்சம்.
ஒரு அவசர தேவைக்காக. இது சாலி வட்ட லைட் என்று சொல்கிறது.
ஓகே.
புத்தகம் எல்லாம் கிடக்குது. என்ஜின் ஸ்டார்ட் ஆகும்.
இது என்ன மாதிரி சொல்றீங்க?
இது அப்படியே எழுபத்தையாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
எழுபத்தையாயிரம் ரூபா.
ஓ இது வந்து ஈஸ்டர் லீஸ்டர் என்ஜின் என்று சொல்கிறது. இது இதில் இருபது ஹோர்ஸ் பவர் டைனமோ பூட்டலாம், அஞ்சூறு லைட் போடலாம். ஓ இது வந்து ஒரு கொண்டா இந்த என்ஜின் உண்டு. இதில் ஒரு ஹோர்ஸ் பவர் என்ஜின் போடலாம், தண்ணி அடிக்கலாம், மற்றது வைப்ரேஷனுக்கு கொடுக்கலாம், ரோட்டு இருக்கிறது. இது ஒரு இங் இங்கிலாந்து பைசிக்கிள், இங்கிலாந்து.
இங்கிலாந்து என்ன?
இது ஆசைக்காக கொண்டு வந்தேன் நான் வெளிநாட்டிலேருந்து பிள்ளைகளுக்கு ஓடுறதுக்கு. இப்போ அதில் ஓடுற இல்லை. அவ
ஓ இது என்ன பேர்? பெரிதரியா?
சரி வரைக்கும் பின்னுக்கு இது மூன்று சில்லு.
ஆ பெரிதரி. இது என்ன விலை சொல்றீங்க?
இது எழுபத்தையாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
ஓ இது எக்ஸசைஸ் மிஷின் உண்டு.
எக்ஸசைஸ் செய்கிற மிஷின் வந்து
ஓ இது ஒரு ஐம்பதாயிரத்துக்கு கொடுக்கலாம்.
ஐம்பதாயிரம். அதே மாதிரி இது
இது வில்லியஸ் we twelve என்று சொல்கிறது.
ஆ V twelve pump.
We twelve pump double மடங்கு ஸ்பீட் அடிக்கும்.
ஆ டபுள் மடங்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க.
ஓ இது ஐம்பதாயிரம் ரூபா.
ஓகே.
ஓ இது வந்து நான் லண்டனில் கொண்டு வந்தேன் நான்.
ஆ
நீங்கள் பார்த்துருப்பீங்களே இங்கிலாந்து ரல்லி எங்களோட வீட்டை, அதே மாதிரி இது ஒரு racing model England Raleigh, England Raleigh.
ஓமாம் ஓம். Okay okay. England தான், England ரல்லி.
இது ஒரு லட்சம் ரூபா வேணும்.
இது ஒரு லட்சம் ரூபா.
ம்
ஆக மொத்தம் இங்கே நிற்கிற எல்லாமே வந்து ஒரு பழமையான வாகனம்.
பழமே.
அதை விட இந்த வீடியோ வந்து ஒரு உங்களுக்கு வந்து வீடியோஸ் இருக்கும். இந்த வாகனங்களை நீங்கள் வந்து விலைக்கு வாங்குறதுன்னு சொன்னால் இந்த மாதிரி என்ன சொல்லி நான் கட்டாயம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன். ஓகே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்த மாதிரி நான் நினைக்கிறேன்.
சரி.
ஒரு காணொலி.